வணக்கம் மாதம் இரண்டாம் நாள் இன்றைய சிந்தனை உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்கு உதவி செய்கிற முதல் வழி ஜபம் அன்பார்ந்தவர்களே நவம்பர் மாதம் முழுவதும் உத்தரிக்க ஆன்மாக்களுக்காக சிறப்பாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது நம்மை விட்டு பிரிந்து சென்ற உத்தரிக்கும் ஸ்தலத்தில் வேதனைப்படும் அனைத்து ஆன்மாக்களின் இரக்கத்திற்காகவும் மோற்ற பாக்கியத்திற்காகவும் இந்த மாதத்தில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உருக்கத்தோடு மன்றாடுவோம் இந்த வணக்க மாதத்திலும் நீங்கள் அனைவரும் எங்களோடு இணைந்து ஜெபிக்க அன்புடன் அழைக்கிறோம் உங்கள் ஜெபத்தாலும் தியானத்தாலும் உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்கு புத்துயிர் அழியுங்கள் மறித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தால் நித்திய சமாதானத்தில் கடவது நித்திய தந்தையாகிய இறைவா கிறிஸ்து நாதருடைய திரு ரத்தத்தை பார்த்து உத்தரிக்கிற ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும் பாவிகள் மனம் திரும்ப செய்தும் தொடக்க ஜபம் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா இன்று மறித்தவர்களுடைய ஆன்மாக்களுக்காக தேவரீருடைய இரக்கத்தை வேண்டுகிறோம் அந்த ஆன்மாக்கள் பூமியில் இருக்கும்போது செய்த குற்றங்களை எல்லாம் தேவரீர் மன்னித்து அவர்களை நித்திய நரகத்திற்கு தள்ளாமலும் உத்தரிக்கும் நெருப்பில் நிறுத்தாமலும் தேவரீருடைய திரு சமூகத்துக்கு அழைத்து கொள்ள வேண்டுமென்று தேவரீருடைய மட்டற்ற இரக்கத்தை பார்த்து உம்மை மன்றாடுகிறோம் சுவாமி ஆமீன் உத்தரிக்கிற ஆத்துமங்களுக்காக ஜெபம் திவ்ய இயேசுவை உத்தரிக்கிற ஸ்தலத்தின் ஆத்துமங்கள் பெயரில் இரக்கமாயிரும் தாவீது அரசனின் புத்திரனாகிய இயேசுவை சிலுவை பாரத்தால் அதிகரித்த உமது காயங்களின் கொடிய வேதனைகளை பார்த்து உத்தரிக்கிற ஆத்துமங்களின் பேரில் இரக்கமாயிரும் சுவாமி தேவரீர் அன்று சிலுவை பீடத்தில் பலியாகும் நேரம் புரிந்தது போல இந்த ஆத்துமங்களின் அவர்களை உமது தரிசனையின் சமனசுகளோடையும் அவர்கள் சதா காலமும் தேவரை வாழ்த்தி கொண்டிருப்பார்கள் ஆமீன் உன்னதத்தில் வீற்றிருக்கும் பிதாவே உத்தரி ஸ்தலத்தில் வேதனைப்படும் ஆத்துமங்களுக்காக திவ்ய இயேசு கிறிஸ்துவின் விலை மதியாத திரு ரத்தத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி பரிசுத்தரி சர்வ வல்லப பரிசுத்தரி அச்சமான பரிசுத்தரி சுவாமி எங்கள் மேல் இரக்கமாயிரும் பாவிகளுக்கு பொருத்தலை தந்தரலும் மறித்த சகல விசுவாசிகளுக்கும் நித்திய இலைப்பாற்றியை கட்டளையிட்டரலும் ஆமீன் காணிக்கை ஜெபம் மிகவும் பரிசுத்த கண்ணை மறையே உத்தரிக்க ஸ்தலத்து ஆத்துமங்கள் பேரில் இறக்கும் மிகுந்த தேற்றரவு மாதாவே அடியேன் இதோ உமது திருப்பாத தண்டையில் சாஷ்டாங்கமாய் விழுந்து மன்றாடி ஒப்புக்கொடுக்கும் காணிக்கை என்னவென்றால் என் அனுதின கிருபையினாலே நான் அடையக்கூடிய பூரண பேறு பலன்களையும் என் மரணத்துக்கு பின் எனக்காக கொடுக்கப்படும் ஜத்தின் பலன்களையும் தேவர்பு ஒப்பு கொடுக்கிறேன் ஆத்துமங்களின் அவைகளை பிரயோகிக்கலும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் நித்தியத்திலும் எனக்கு வரக்கூடிய நன்மை பலன்களையெல்லாம் சுயநல நாட்டமின்றி தாயின் நேசமுள்ள உமது பராமரிப்பிலேயே முழுவதும் ஒப்படைத்து விடுகிறேன் உமது திருமகனாகிய ஆண்டவர் தமது கிருபை இரக்கத்துக்கு அல்ல நிதி கேற்றபடி உமது திரு கரங்களின் வழியாக அடி எனக்கு நியமித்தனுப்பும் நன்மை தீமைகளை எல்லாம் மனப்பூர்வமான அமைதலோடு இப்போதே கையேற்றுக் கொள்கிறேன் ஆமீன் அன்பார்ந்தவர்களே நம்பிக்கையோடும் தாழ்ச்சியோடும் ஜெபிக்கப்படும் ஜெபம் வல்லமை மிக்கது இதுவே உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்கு உதவி செய்யும் முதல் வழியாகும் இயேசுவே நீங்கள் என் உள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பிக் கேட்பதெல்லாம் நடக்கும் என்றும் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார் பார்வையற்றோர் காணானிய பெண் மற்றும் லாசரை உயிர்ப்பித்த நிகழ்வுகள் நம்பிக்கை நிறைந்த ஜபத்தின் வல்லமைக்கு சான்றுகள் மேலும் பூங்கா வனத்திலும் சிலுவையிலும் ஜெபித்தது போல துன்ப வேளையில் மன்றாடுவது அவசியமாகும் தூய குழந்தை தன் வாழ்க்கையையே ஜபமாக்கியது போல நாமும் செய்யும் ஒவ்வொரு செயலையும் தூய சிந்தனையோடு உத்தரிக்கும் ஆண் மாக்களுக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும் மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள் என்று இயேசு தனி எங்கே இரண்டு கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருக்கிறேன் என்ற வாக்குறுதி குழு ஜபத்தின் மகத்துவத்தை காட்டுகிறது அன்னை மரியாவின் வழியாக மாலை ஒப்பு கொடுப்பது காணாவூர் திருமணத்தில் அவர் செய்த பரிந்துரை போல வல்லமை மிக்கது உத்தரிக்கும் ஆன்மாக்கள் மேல் இரக்கம் கொண்டு முதலில் குடும்பங்களில் மறைத்தவர்களுக்காக ஜபிப்பது நமது தலையாய கடமை திருச்சபையால் பலன்கள் கொடுக்கப்பட்ட ஜபங்களை செய்வதும் ஆலயங்களில் மன்றாடுவதும் ஆன்மாக்களுக்கு அதிக பலன் அளிக்கும் மேலும் துறவரத்தார் ஏழைகள் மற்றும் புனித சூசியப்பர் சகாய அன்னை போன்ற துயவர்களின் பரிந்துரையை நாடுவது மிகவும் நல்லது உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்கு விண்ணக வாயிலை திறக்க நாம் செய்யும் ஜபம் நாமும் விண்ணக பேரின்பத்தை கண்டடைவோம் என்பதற்கான உத்தரவாதம் எனவே நாம் இன்று அடிக்கடி மரியாவின் மதுரமான இருதயமே எனக்கு ஆதரவாக இருக்கும் என்ற சிறு ஜபத்தை சொல்வோம் அன்பார்ந்தவர்களே உங்களுடைய ஜப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள் நாங்கள் உங்களுக்காக ஜபிக்கின்றோம் ஜபம் ஓ நீதியையும் எல்லையற்ற கருணையையும் கொண்டிருக்கும் வாசலுக்காக காத்திருந்து தங்களின் குறைகளுக்காக தற்காலிக தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் உத்தரிக்கும் ஸ்தலத்து ஆன்மாக்கள் அனைவருக்காகவும் நாங்கள் உம்முடைய இரக்கத்தை வேண்டி தாழ்மையுடன் மன்றாடுகிறோம் உம்முடைய திருமகன் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த பாடுகளையும் சிலுவையில் சிந்தப்பட்ட விலையேறப்பெற்ற திரு ரத்தத்தையும் அன்னை மரியாவின் மாசற்ற இதயத்தில் பதிந்த வேதனைகளையும் நினைவுகூர்ந்து இந்த துயருறும் ஆன்மாக்களின் பரிகார கடனை முழுமையாக நீக்கியருளும் நாங்கள் இன்று ஒப்புக்கொடுக்கும் ஒவ்வொரு திருப்பலியின் புண்ணிய பலன்களும் ஒவ்வொரு ஜபமாலையின் மணிகளும் ஒவ்வொரு சிறு தியாகமும் அவர்களுக்கு நித்திய ஒளியை கொண்டு சேர்க்கும் கருவியாக அமையட்டும் குறிப்பாக எமது குடும்ப உறவினர்கள் நண்பர்கள் மற்றும் இவ்வுலகில் எங்களுக்கு நன்மை செய்தவர்களின் ஆன்மாக்களை கருணையோடு நோக்கி அவர்கள் அடைந்துள்ள வேதனைகளை முடிவுக்கு கொண்டு வாரும் உமது அளவற்ற அன்பினால் அவர்களுக்கு மன்னிப்பு அளித்து எந்தவித கலக்கமும் இன்றி துயவர்களாக உம்முடைய மாட்சிமையை என்றென்றும் காணும் பேற்றை அளித்தரள வேண்டும் என்று உம்மிடம் முழு நம்பிக்கை வைத்து ஒருக்கமாய் வேண்டுகிறோம் ஆமீன் அன்பார்ந்தவர்களை பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்த முத்தி பெற்ற இஸ்பிரீ தம்மாள் தாழ்ச்சியோடும் அமைதியோடும் வாழ்ந்து உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக மிகுந்த இரக்கத்துடன் மன்றாடினார் கேட்கப்படும் இவரது ஜபங்கள் மிக வல்லமை வாய்ந்ததாக இருந்தன இவரது தோழியான இறந்தபோது சிறு குறைகளுக்காக உத்தரிக்கும் இடத்தில் வேதனையுடன் புலம்பினார் இஸ் பிரீத் அம்மாள் அவளது ஆன்மாவுக்காக சில நாட்கள் மகாபக்தியோடு ஜபித்து ஒப்பு கொடுத்ததன் விளைவாக மார்க்ரீத் அம்மாவின் ஆன்மா விண்ணகம் சென்றது மற்றொரு சமயத்தில் முப்பது வருடங்களாக துயருற்ற ஓர் படை ஆன்மா பல திருப்பலிகளுக்கு பின்னரும் விடுதலை அடையாத நிலையில் இவரிடம் வந்து மன்றாடியது குருக்கள் திருப்பலி ஒப்புக்கொடுத்தும் மீட்கப்படாத அந்த ஆன்மா இஸ்பிரீத்தம்மாள் தாழ்ச்சியுடனும் பக்தி விசுவாசத்துடனும் செய்த உருக்கமான ஜெபத்தால் விண்ணகம் சென்றது அன்பார்ந்தவர்களே இந்த புதுமை எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு நீண்ட காலமாக தண்டனை அனுபவித்தாலும் பக்தி விசுவாசத்தோடும் தாழ்ச்சியோடும் கேட்கும் ஜெபத்தின் வல்லமைக்கு ஈடு இணையில்லை என்பதை நிரூபிக்கிறது ஆகவே உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக இடைவிடாமல் ஜெபித்து அவர்களை மீட்க உங்கள் ஜெபத்தின் வல்லமையை பயன்படுத்துங்கள் மறித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாரக் கடவது நித்திய தந்தையாகிய இறைவா இயேசு கிறிஸ்து நாதருடைய விலை மதியாத திரு இரத்தத்தை பார்த்து உத்தரிக்கிற ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும் பாவிகள் மனம் திரும்ப செய்தருளும் ஆமீன் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு புகழ் மாலை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டரளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டறளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டறும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஷ்ரா எங்களை உலகத்தை மீட்டு சுதனாகிய சர்வேஷ்ரா எங்களை பண்ணி ரெட்சியும் சுவாமி தூய ஆவியாகிய சர்வேஷ்ரா எங்களை பண்ணி ரெட்சியும் சுவாமி புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஷ்ரா தயை தயப்பண்ணி ரெட்டியும் சுவாமி புனித மரியாயே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் கன்னியர்களில் உத்தம கன்னிகையே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித மிக்கேலே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் தூதரும் அதி தூதருமாகிய சகல சம்மனசுகளை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் நவ இருக்கிற சகல சம்மனசுகளை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் புனித ஸ்நாபக அருளப்பறை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித சூசையப்பறை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆகிய புனிதர்களை மறைத்த விசுவாசிகளுக்காக புனித ராயப்பறை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித சின்னப்பறை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அருளப்பறை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் அப்போஸ்தலரும் சுவிசேகரும் ஆகிய சகல புனிதர்களே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் புனித முடியப்பாரி மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித லவ்ரேஞ்சியாரி மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் வேத சாட்சிகளான சகல புனிதர்களே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் புனித கிரகோரியாரி மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித அமிர்தநாதரி மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித அகுஸ்தினுவே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித இரோனி மூவே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் மேட்டி ராணிமார்களும் ஸ்துதியர்களும் ஆகிய சகல புனிதர்களே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் வேத வித்யாபாரகரான சகல புனிதர்களே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் குருக்களும் ஆசிரியர்களும் ஆகிய சகல புனிதர்களே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் சந்நியாசிகளும் போதனர்களுமாகிய சகல புனிதர்களே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் புனித மரிய மகதலேனாளை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித கத்ரீனாலே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித பார்வரம்மாளே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் கன்னியாஸ்திரிகளும் விதவைிய சகல புனிதர்களே மறித்த விசுவாசிகளுக்காக ஆண்டவருடைய திருவடிகளான ஸ்திரீ பூமான்களாகிய சகல புனிதர்களே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் தயாபராயிருந்து அவர்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி தயாபராயிருந்து எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி சகல பொல்லாப்புகளிலே நின்று அவர்களைக் கொள்ளும் சுவாமி கோபத்திலே நின்று அவர்களை நீதி அகோரத்திலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி பசாசின் வல்லமையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி கொடூர வியாகுலத்திலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி கொடிய அக்கினியிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி மரணத்தின் தயங்கரமான இருளிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி அக்கினி சுவாலையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி துயரமான அழுகையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி உத்தரிக்கிற ஸ்தலத்து சிறைச்சாலையிலே நின்று அவர்களை ரட்சித்துக்கொள்ளும் கொள்ளும் சுவாமி தேவரடைய திரு மனித அவதாரத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக்கொள்ளும் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய மாசில்லாத உற்பவத்தையும் பிறப்பையும் பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி தேவரருடைய மதுரமான நாமத்தை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி தேவரீருடைய பாலத்துவத்தை பார்த்து அவர்களை கொள்ளும் சுவாமி ஞானத்தையும் உபவாசத்தையும் பார்த்து அவர்களை சுவாமி தேவரீருடைய மிகுந்த தாழ்ச்சியை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய சுறுசுறுப்பான கீழ்படிதலை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய தேவரீருடைய கிருபையின் மிகுதியையும் அளவில்லாத பார்த்து அவர்களை சுவாமி கொடூர உபத்திரவங்களையும் நிர்பந்தங்களையும் பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய இரத்த வேர்வையை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவர கட்டுண்ட கட்டுகளை பார்த்து அவர்களை ரித்து கொள்ளும் சுவாமி பட்ட அடிகளை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி தேவரீருடைய திரு முள்முடியை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி தேவரீருடைய கொடூரமான மரணத்தை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி தேவரருடைய திரு சிலுவையை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி தேவரருடைய ஐந்து திரு காயங்களை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி எங்கள் மரணத்தை ஜெயித்தெழுந்த தேவரீருடைய மரணத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய விலை மதியாத திரு ரத்தத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய மகிமையான உத்தானத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய அதிசயமான ஆரோகணத்தை பார்த்து அவர்களை கொள்ளும் சுவாமி தேற்றுகிறவராக பார்த்து அவர்களை கொள்ளும் சுவாமி நடு தீர்க்கிற நாளிலே அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி பாவிகளாயிருக்கிற நாங்கள் தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் சுவாமி பாவியாயிருந்த மதலேன் அம்மாளுக்கு பாவ மன்னிப்பு தந்தவரும் நல்ல கல்வனின் மன்றாட்டை கேட்டவரும் மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் திறவுகோலையும் நரகத்தின் திறவுகோலையும் கை கொள்ளுகிற தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி ரட்சணியத்துக்கு உரியவர்களை இலவசமாய் ரட்சிக்கிற தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் சுவாமி எங்கள் சகோதரர் உறவினர் நண்பர்களுடைய ஆத்துமங்களை உத்தரிக்கிற ஸ்தலத்திலே நின்று ரட்சி வேண்டும் வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் சுவாமி பூலோகத்தில் யாவரும் நினையாத சகல ஆத்துமாக்களுக்கும் தயவு செய்ய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி கிறிஸ்து நாதரிடத்தில் இலை பாருகிற சகலருக்கும் குளிர்ச்சியும் பிரகாசமும் சமாதானமும் உள்ள இடத்தை கட்டளையிட்டரள தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி பாவதோஷத்தால் அவர்களுக்கு உண்டாகிற ஆக்கினையை குறைக்க வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி அவர்கள் துயரத்தை சந்தோஷமாக மாற்றியருள தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி அவர்களுடைய ஆசை நிறைவேற தயை புரிய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் சுவாமி அவர்கள் உம்மை புகழ்ந்து ஸ்துதி பலியை உமக்கு செலுத்தும்படி செய்தருள தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் சுவாமி உம்முடைய புனிதர்களின் கூட்டத்தில் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறும் சுவாமி இறைவனின் மகனே தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி கிருபையின் ஊரணியே தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய அவர்களுக்கு உலகின் போக்கும் இறைவனின் செம்மறியாகிய அவர்களுக்கு இளைப்பாற்றியை தந்தரளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே அவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை தந்தருளும் நரக வாசலிலே நின்று அவர்களுடைய ஆத்துமங்களை மீட்டு ரட்சித்தருளும் சமாதானத்தில் இலை பாருவார்களாக அப்படியே ஆக கடவது சுவாமி எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் எங்கள் சத்தம் தேவரீருடைய சந்நிதி மட்டும் வர கடவது ஜெபிப்போமாக சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும் இரட்சகருமாகிய இறைவா மறித்த உமது அடியார்களுக்காக செய்யப்படுகிற பக்தியுள்ள மன்றாட்டுகளை அங்கீகரித்து அவர்கள் மிகுந்த ஆவலோடு கேட்கிற கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம் சதா காலமும் சீவியரான இறைவா இந்த மன்றாட்டை தயவோடு கேட்டருளும் சுவாமி நித்திய பிதாவே பெற்றோர் உற்றார் நண்பர் உபகாரிகள் முதலியவர்களை தக்கவிதமாய் நேசித்து அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் உறவினர் நண்பர் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உம்மை சந்தோஷமாய் தரிசித்துக் கொண்டிருக்க கிருபை தேவர செய்து மன்றாடுகிறோம் மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோம் நித்திய இலைப்பாட்டியை அவர்களுக்கு சுவாமி முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவது கிருபை தயாபத்து ஜபம் கிருபை தயாபத்துக்கு மாதாவா இருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க எங்கள் ஜீவியமே எங்கள் தஞ்சமே எங்கள் மதுரமே வாழ்க பரதேசிகளாயிருக்கிற நாங்கள் ஏவையின் மக்கள் உம்மை பார்த்து கூப்பிடுகிறோம் இந்த கண்ணீர் கணவாயிலே நின்று பிரலாபி தழுது உம்மை நோக்கி பெருமூச்சு விடுகிறோம் ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிற தாயே உம்முடைய தயாளம் உள்ள கண்களை எங்கள் பேரில் திருப்பியருளும் இதன்றியே நாங்கள் இந்த பரதேசம் கடந்த பிற்பாடு உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசு நாதருடைய பிரதியட்சமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும் கிருபாகரியே தயாபரியே பெரின்பரசமுள்ள கன்னி மரியாயே இயேசு கிறிஸ்து நாதருடைய திரு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக சர்வேஷ்டனுடைய பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் சர்வ சக்தி உடையவருமாய் நித்திய வருமாய் இருக்கிற இறைவா முத்தி பேரு பெற்ற கன்னி தாயான மரியாயினுடைய ஆத்துமமும் சரீரமும் தூயாவியின் அனுக்கிரகத்தினாலே தேவரீருடைய திருமகனுக்கு யோக்கியமான பீடமாயிருக்க ஏற்கனவே நியமித்தருளினீரே அந்த திவ்ய தாயை நினைத்து மகிழ்கிற நாங்கள் அவளுடைய இரக்கமுள்ள மன்றாட்டினாலே இவ்வுலகில் சகல பொல்லாப்புகளிலேயும் நித்திய மரணத்திலேயும் நின்று ரூர்ந்தரலும் இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தரலும் விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் வேளையிலும் இறப்பின் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் துயாவியாருக்கும் மாட்சி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேஷனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பார கடவது ஆமீன்